V S K Home Market சென்னையில் அமைந்துள்ள ஆடை வணிகத்தில் நிபுணத்துவம் பெற்றது. குறிப்பாக உயர்தர புடவைகளின் மீது தீவிர கவனம் செலுத்துகிறது. உங்களுக்கு எளிதான பயனர் நட்பு ஆன்லைன் ஷாப்பிங் அனுபவத்தை வழங்குவதில் நாங்கள் உறுதிபூண்டுள்ளோம். பிரம்மாண்டமான தயாரிப்பு தொகுப்பு. எங்களிடம் கிட்டத்தட்ட தொண்ணூறு வகையான புடவைகள் உள்ளன. அவற்றில் காட்டன் புடவைகள், பட்டு புடவைகள், டிசைனர் புடவைகள். எங்கள் ஆடைகளுடன் கூடுதலாக ஆர்டர் மற்றும் பணம் செலுத்தும் முறை. எங்கள் முழு புடவை சேகரிப்பையும் ஆராய்ந்து ஆர்டர் செய்ய எங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும். W W W dot V S K home market dot com. பணம் செலுத்தும் முறைகள். நீங்கள் பின்வரும் வழிகளில் எளிதாக பணம் செலுத்தலாம். கூகுள் பே, யுபிஐ. ஆர்டர் மற்றும் பணம் செலுத்தும் உறுதிப்படுத்தல். கூகுள் பே, யுபிஐ ஸ்கேனிங் மூலம் பணம் செலுத்திய பிறகு பரிவர்த்தனையின் ஸ்கிரீன்ஷாட்டை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எங்கள் பிரத்யேக வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பவும். ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆறு. ஸ்கிரீன்ஷாட் கிடைத்தவுடன் உங்கள் ஆர்டர் செயலாக்கம் உடனடியாக தொடங்குகிறது. டெலிவரி உறுதிமொழி. வேகமான மற்றும் நம்பகமான டெலிவரி சேவைக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.